ஹலோ வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா எக்ஸல்ல VLOOKUP ஃபார்முலாவை யூஸ் பண்ணி ஒரு ஷீட்ல இருக்கிற டேட்டாஸ்ல இருந்து நமக்கு என்ன டேட்டாஸ் வேணுமோ அது இன்னொரு ஷீட்டுக்கு எப்படி வந்து மூவ் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் என்ன பண்ணிருக்கேன் அப்படின்னா இங்க ஒரிஜினல் டேட்டா வந்து போட்டு வச்சிருக்கேன். இந்த ஃபார்முலா ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க போட்டு வச்சிருக்கிற டேட்டாக்கு மேல அடிஷ்னலா இப்படி ஒரு ரோ வந்து எடுத்துக்கோங்க. இந்த ரோல காலமோட நம்பரை ஆர்டரா டெக்ஸ்ட் பண்ணிக்கோங்க. இது எங்க மென்ஷன் பண்ணணும் அப்படின்னா நம்மளோட ஒரிஜினல் டேட்டா இருக்கும் இல்லையா, அந்த டேட்டாக்கு மேல இருக்கிற ரோல தான் இந்த காலமோட நம்பரை வந்து மென்ஷன் பண்ணணும். இப்போ நமக்கு தேவையான ஸ்பெசிஃபிக்கான டேட்டா வந்து ஷீட் த்ரீல வந்து இருக்கு. இங்க வந்து எனக்கு என்ன டேட்டாஸ் தேவையோ அந்த டேட்டாஸை வந்து டெக்ஸ்ட் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ ஃபார்முலா எப்படி அப்ளை பண்ணலாம்னு பார்க்கலாம். இந்த தமிழுக்கு கீழே வச்சு ஈக்குவல் வந்து கொடுக்குறேன், VLOOKUP வந்து கொடுக்குறேன், லுக்கப் வேல்யூ வந்து கேட்காங்க. ரவியை வந்து ஒரு கிளிக் பண்றேன், ஒரு கமா கொடுக்க. நெக்ஸ்ட் டேபிள் அறை வந்து கேட்காங்க. இந்த ரவிங்கிற பர்சன் வந்து எந்த டேபிள்குள்ள இருக்காங்களோ அந்த டேபிளை கம்ப்ளீட்டா நம்ம செலக்ட் பண்ணணும். ரவி வந்து ஷீட் டூல இருக்காங்க. ஸோ நீங்க என்ன பண்ணுங்க, ஷீட் டூ மேல வச்சுட்டு ஒரு கிளிக் பண்ணுங்க. அப்படியே இந்த டேபிளை கம்ப்ளீட்டா ஒரு செலக்ட் வந்து பண்ணுங்க. செலக்ட் பண்ணிட்டு ஒரு கமா கொடுங்க. இப்போ காலமோட இன்டெக்ஸ் நம்பர் வந்து கேட்காங்க. நம்ம ஆன்சர் பார்க்கக்கூடிய ஷீட்ல வந்து தமிழுக்கு கீழே வச்சுதான் ஃபார்முலா வந்து அப்ளை பண்ணியிருக்கோம். ஸோ எக்ஸாக்டா நம்ம தமிழுக்கு மேல டெக்ஸ்ட் பண்ணி வச்சிருக்க காலம் நம்பர் டூவை ஒரு கிளிக் வந்து பண்ணுங்க. கமா கொடுத்துட்டு நமக்கு எக்ஸாக்டான மேட்ச் தான் தேவை, அதை செலக்ட் பண்ணுங்க. ஷிஃப்டை ப்ரெஸ் பண்ணி க்ளோஸ் பண்ணுங்க. இப்போ லுக்கப் வேல்யூ பி எயிட்டை வந்து நம்ம லாக் பண்ணணும். லாக் பண்றதுக்கு ஷார்ட்கட் கீ வந்து என்ன அப்படின்னா லேப்டாப் யூஸ் பண்ணீங்கன்னா ஃபங்க்ஷன் கீயை ப்ரெஸ் பண்ணி எஃப் ஃபோர் வந்து கொடுங்க. இல்ல நான் சிஸ்டம் வந்து யூஸ் பண்றேன் அப்படின்னா வெறும் எஃப் ஃபோர் மட்டும் கொடுங்க. நாங்க ஃபங்க்ஷன் கீயை ப்ரெஸ் பண்ணி எஃப் ஃபோர் வந்து கொடுக்க கொடுக்கும்போது த்ரீ டைம்ஸ் கொடுங்க. அது கரெக்டா காலமை மட்டும் லாக் பண்ணும். அதாவது நம்ம ஃபர்ஸ்ட் செலக்ட் பண்ணக்கூடிய லுக்கப் வேல்யூல காலமை வந்து லாக் பண்றோம். எதுக்காக அப்படின்னா செல்லோட ரெஃபரன்ஸ் வந்து நமக்கு சேஞ்ச் ஆயிடக்கூடாது. ஒரே ஃபார்முலா அப்ளை பண்ணி நம்ம தமிழ், இங்கிலீஷ், மேக்ஸ் டோட்டல்னு நாலு காலம் ஆன்சரையும் பார்க்கும். ஸோ செல் ரெஃபரன்ஸ் மாறாம இருக்கிறதுக்காக நம்ம இங்க வந்து லாக் பண்றோம். இப்படி லாக் பண்ண உடனே ஆட்டோமேட்டிக்கா இந்த ஷீட் வந்து நம்ம ஸ்பெசிபிக் டேட்டாஸ் இருக்கக்கூடிய ஷீட்க்கு மூவ் ஆயிரும். நெக்ஸ்ட் பாருங்க, அந்த டேபிள் அறை ஏ டூல இருந்து இ லெவன் வரை அப்படியே செலக்ட் பண்ணி ஃபங்க்ஷன் கீயை ப்ரெஸ் பண்ணி எஃப் ஃபோர் கொடுத்து லாக் பண்ணுங்க. நெக்ஸ்ட் என்ன பண்றோம் அப்படின்னா அந்த காலம் இண்டெக்ஸ் நம்பர், அதாவது இந்த பி ஒன் செலக்ட் பண்ணிருக்கோம் இல்லையா, இதுல வந்து நம்ம ரோவை மட்டும் லாக் பண்றோம். த்ரீ டைம்ஸ் வந்து கொடுங்க. கரெக்டா அது வந்து ரோவை மட்டும் லாக் பண்ணும். இப்ப என்டர் கொடுங்க, கரெக்டா ஆன்சர் வந்து வரும். ஆன்சர் பாக்குறதுக்கு நான் ஒரு ஷார்ட்கட் கீ வந்து சொல்லியிருப்பேன். என்ன அப்படின்னா வந்த ஆன்சரை வந்து கண்ட்ரோல் சி கொடுத்து காப்பி பண்ணுங்க. எந்த ரேஞ்ச் வரை ஆன்சர் பார்க்கணுமோ அந்த ரேஞ்சை அப்படியே செலக்ட் பண்ணி ஹோம் டேப்பை கிளிக் பண்ணி பேஸ்ட் கொடுத்தீங்கன்னா ஆன்சர் வந்து வந்துடும். இல்லை நான் எப்போதும் ட்ராக் பண்ற மாதிரி ஆன்சர் பாக்குறேன்னா கூட பாத்துக்கலாம். இவ்வளவுதான் வந்து ஒரு ஷீட்ல இருந்து இன்னொரு ஷீட்க்கு டேட்டாஸ் வந்து எப்படி வந்து நம்ம மூவ் பண்றோம். இன்கேஸ் இப்போ நான் வந்து இந்த ஒரிஜினல் டேபிள் வந்து போட்டு வச்சிருக்கேன். இந்த டேபிள்ல ஒரு காலம் வந்து நான் மிஸ் பண்ணிட்டேன். இதை வந்து எப்படி ஆட் பண்ணணும் அப்படின்னு பார்க்கலாம். இங்க என்ன பண்றேன் அப்படின்னா ரோ நம்பர் சிக்ஸ் வந்து கொடுக்குறேன். இந்த இடத்துல ரேங்க் வந்து கொடுக்குறேன். இப்போ நான் ரேங்க் ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணி இங்க ரேங்க் வந்து பாக்குறேன்.
ஃபர்ஸ்ட் செல்லை வந்து ஒரு கிளிக் பண்றேன், கமா கொடுக்குறேன். அதே டூ எயிட்டி த்ரீல இருந்து கடைசி செல் டூ ஃபிஃப்டி சிக்ஸ் வரை செலக்ட் பண்றேன். நான் செலக்ட் பண்ண ரேஞ்சை லாக் பண்றேன். ரேங்க் ஃபங்க்ஷன் என்ன அப்படிங்கிறத நான் இன்னொரு வீடியோல வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் வந்து பண்றேன். இப்போ வந்து இப்படி லாக் பண்ணிட்டேன். என்ட்ரு கொடுக்க எனக்கு ஆன்சர் வந்து வருது. இதை அப்படியே ட்ராக் வந்து பண்ணிக்கிறேன். தெரியுறதுக்காக இங்க ஃபாண்டோட சைஸை வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் வந்து பண்றேன். இங்க பார்டர் வந்து கொடுக்குறேன். இவ்வளவுதான். ஒரிஜினல் டேட்டால அடிஷ்னலா ஒரு காலம் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இந்த காலத்தோட ஆன்சரை அங்க எப்படி வந்து பார்க்கணும். நம்ம ஸ்பெசிபிக் டேட்டா இருக்கக்கூடிய ஷீட்டுக்கு வந்து போங்க. இந்த இடத்துல ரேங்க் அப்படின்னு டெக்ஸ்ட் பண்ணுங்க. இவ்வளவுதான். டெக்ஸ்ட் பண்ணிட்டு நம்மளோட ஃபர்ஸ்ட் ஆன்சர் பார்த்திருப்போம் இல்லையா செல், அந்த செல்லை வச்சு ஒரு கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணிட்டு இந்த டேபிள் அரை செலக்ட் பண்ணிருப்பீங்க பாருங்க, இதை அப்படியே டெலீட் பண்ணிருங்க. அந்த டேபிள் அறையை மட்டும் அப்படியே டெலீட் பண்ணிட்டு நம்மளோட ஒரிஜினல் டேட்டா எங்க இருக்கோ அந்த ஷீட் மேல வச்சு ஒரு கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணிட்டு இது இந்த ரேங்க் வரை இப்படி செலக்ட் பண்ணிடணும். இவ்வளவுதான். செலக்ட் பண்ணிட்டு அதே மாதிரி ஏ டூல இருந்து எஃப் லெவன் வரை இப்படி செலக்ட் பண்ணி லாக் பண்ணுங்க. இப்ப என்டர் வந்து கொடுங்க. ட்ராக் பண்ணி பாருங்க, ஆன்சர் வந்து பர்ஃபெக்டா வரும். இவ்வளவுதான் வந்து VLOOKUP. ஆஹ் இந்த ஃபங்க்ஷன் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் வந்து பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல வந்து பார்க்கலாம்.